இன்னொரு முக்கியமான கட்சி விஜயோட கட்சி. கொள்கை தலைவர்
அப்படியா? என்னங்க சொல்றீங்க?
தான் வரும்.
அதிமுக அடுத்து அழிய போறது அதுதானா? அதிமுக அழிஞ்சிட்டு இருக்கு, அடுத்தது அதுதானா?
திருப்பரங்குன்றம் விவகாரம் குறித்து விஜய் பேசியிருக்கலாம். ஆனால் விஜயும் மௌனம் காக்கிறார். எப்படி புரிந்து கொள்வது?
விஜய் எதையுமே பேசுறது இல்லையே. அப்பா வாகை பூவா, சங்ககாலம் என்கிற எங்கள் தங்க காலத்தில் எங்கள் மன்னர்கள் பயன்படுத்திய பூ, அந்த பூவை கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு நான் எல்லாம் மகிழ்ச்சி அடைந்தேன். சங்க காலத்தில் போறான்னு பார்த்தா சமகாலத்திலேயே காணாம போயிட்டு இருக்கான். இவருக்கு பின்னால் ஒரு வாலிப கூட்டம் இருக்கு. அவர்களை வழி நடத்துவதற்கான எந்த அருகதையும் இல்லாதவர் தம்பி விஜய். ஒரு அமைப்புக்கு அடிப்படை கொள்கை தான். இவர் வழிகாட்டின்னு 5 பேரை சொல்றாரே தவிர இவர் எந்த வழியில் பயணிக்கிறாருங்கன்னு தமிழ்நாட்டு மக்களோ என்னை போன்ற விமர்சன பார்வையில பார்க்கிறவங்களை எங்களால் புரிஞ்சுக்க முடியல.
இப்படி முகம் கொடுக்கறதுக்கு வந்தா கூட்டம் கூடும்.
கூட்டம் கூடத்தான் செய்யும். எம்ஜிஆருக்கு கூடாத கூட்டமாங்க, அண்ணாவுக்கு கூடாத கூட்டமாங்க.
மாநாட்டுக்கு கூட்டினாங்கல்ல.
நாங்கள் இந்த கூட்டத்தை எல்லாம் நிறைய பார்த்துருக்கோம் மில்டன். இந்த கூட்டம் தமிழ்நாட்டில் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. அதிமுக கூட சேர்ந்தா விஜய் கட்சிக்கு வீழ்ச்சி இல்லை, முடிவே தொடங்கிடும்.
விஜய் வந்து ஒரு பெரிய ஃபோர்ஸ், பெரிய ஸ்டார் அந்தஸ்து இருக்கு. அங்க அதிமுக அப்படியான நபர்கள் இல்ல. இவர் போய் சேர்ந்து அவங்கள பூரா கேப்சர் பண்ணி இவர் பக்கம் சேர்த்துக்கிற வழி இருக்கு.
அது அந்த அபாயம் அதிமுகவுக்கு இருக்கு. தற்காத்துக் கொள்ள வேண்டியது அந்த கட்சியில் இருக்கவங்களுக்கு பொறுப்பு.
கட்சியில சேர்ந்தா எம்எல்ஏ தான் ஆக முடியும். இன்னொரு கட்சி ஆரம்பிச்சு சேர்ந்தா துணை முதல்வர் ஆக முடியுதுல்ல.
ஆயிடலாம். அப்ப துணை முதல்வர்னு சொல்லி இப்ப அறிவிப்பீங்களா? நாளைக்கு நாய் கூட சிண்டாது,
அவங்க நம்புறவங்களே ஓட்டு போட மாட்டாங்க.
ஓட்டு போட மாட்டாங்க. துணை முதல்வரா ஆளப்பாரு.
விஜய்.
தமிழ்நாட்டு அரசியலுக்கு தகுதியற்றவர்.
என்னடி இது?
ஒரு தரவுகளோட பேச வேண்டாம் ஒரு தலைவன். நீ தற்குறி, நீ தவக்கலை, தமிழ்நாட்டு அரசியலுக்கே தகுதியற்ற முட்டாள் நீ. நீ தலைவன் ஆவதற்கான எந்த தகுதியாவது உனக்கு இருக்கா?
அவர் என்ன சொல்றாரு?
மயிர புடுங்குவானாமா வந்தா நீ என்னடா செய்வ? நீ ஒரு ஒன்றிய கவுன்சிலர் ஆக முடியாத புறம்போக்கு.